ஹாய், வணக்கம். Welcome to பங்குச்சந்தை அனலிஸ்ட். ஸோ நம்ம இப்போ 16th October 2025 close முடிஞ்சது மார்க்கெட்டு. நாளைக்கு 17th October 2025 support and resistance market எந்த மாதிரி இருக்கலாம், எப்படி பர்ஃபார்ம் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு வியூ தான். ஆக்சுவலி இன்றைக்கி நான் வந்து அந்த சார்ட் மாதிரி ஒன்று ரெடி பண்ணுவேன். மீன் அந்த லெவல்ஸ் ஒன் பை ஒன்னாக சொல்லி போடுவேன். இன்றைக்கி டைம் எனக்கு இல்லை. ஸோ அதனால் நான் ஸ்ட்ரெயிட்டாக வந்து அந்த இது போடாமல் 2 டேஸை போட்டதை வந்து நான் போடாமல் இன்றைக்கி வந்து ஜஸ்ட் பை வேர்ட் ஆஃப் மவுத்லேயே சொல்லிடலான்ட்டு பண்ணுறேன். இப்போ மார்க்கெட் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 25,600 625லேருந்து ஒரு செல் ஆஃப் இருந்தது. ஸோ ஒரு ஹூஜ் செல்லிங் ப்ரெஷர் வந்துச்சு. ஸோ அதனால் 25,600 625 நம்ம ரெசிஸ்டன்ஸாக எடுத்துக்கலாம். அண்ட் 25,500 530, 25,450 475, 25,375 425. இன்றைக்கி ஒரே நாளில் மல்டிபிள் சப்போர்ட் மார்க்கெட் க்ரியேட் பண்ணிடுச்சு. Because இன்றைக்கி வந்து ஒரு கம்ப்ளீட் புல்ரன் இருந்தனால ஸ்டேஜ் பை ஸ்டேஜாக சப்போர்ட்டை செட் பண்ணிட்டு வந்துருச்சு மார்க்கெட். அண்ட் ரெசிஸ்டன்ஸ் இன்றைக்கி ஒன்று தான் இருக்குது. அடுத்த ரெசிஸ்டன்ஸ் அப்படிங்கிறது பார்த்தோம்னா 25,600, அதாவது இந்த 2025 இயரில் ஹை இதுதான் 25,670. ஸோ அதுக்கப்புறம் ஒரு செல்லிங் ப்ரெஷர் வந்துச்சு. திரும்ப நம்ம அதே இடத்துக்கு வந்து சேர போகிறோம். ஓகே, அதுக்கு முன்னாடி இது இப்போ நான் ஒரு இன்ட்ரெஸ்டிங் ஒரு விஷயம் சொல்ல போகிறேன். என்னென்னா 25,650 to 25,800 இது ஒரு கேப் டவுன் எப்போ நடந்ததுன்னா 3 அக்டோபர் 2024 கேப் டவுன் நடந்தது. அதாவது 2 அக்டோபரில் மார்க்கெட் 25,825 என்னமோ க்ளோஸ் ஆச்சு. அதுக்கப்புறம் மார்க்கெட் வந்து பார்த்திங்கன்னா அடுத்த நாள் 3 அக்டோபரில் ஒரு கேப் டவுன் ஓப்பன் ஆச்சு. 25,650 800 அந்த லெவல் அப்படியே அது கீழே இந்த 150 பாயிண்ட் வந்து கேப் டவுன். அதுக்கப்புறம் மார்க்கெட் வந்து எங்கே போய் ரீச் ஆகி ஸ்டாப் ஆச்சுன்னா 21,800. ஸோ மார்க்கெட் போன வருஷம் 2024 அக்டோபரில் செல்லிங் ப்ரெஷர் 3ஆந்தேதி அக்டோபர் 3ஆந்தேதி வந்த செல்லிங் ப்ரெஷர் மார்க்கெட்டை புஷ் டவுன் பண்ணி கம்ப்ளீட் செல்லிங் ப்ரெஷர் வந்து 21,800 போய் ஸ்டாப் ஆகி அங்கேருந்து தான் ரிவர்ஸ் ஆச்சு. ஸோ இந்த 25,650 2500 அந்த லெவலில் தான் மார்க்கெட் பிரேக் டவுன் பண்ணதுக்கப்புறம் பேராக கன்வெர்ட் ஆகிடுச்சு மார்க்கெட். அது வரைக்கும் கம்ப்ளீட் புல் இருந்த மார்க்கெட் ஒரு 2024 கடைசி 3 மந்த்ஸ் அண்டு 25 ஒரு ஃபெப்பு மார்ச் வரைக்கும் அப்படியே மார்க்கெட் வந்து பேர் சைடு ஷிஃப்ட் ஆகிடுச்சு. ஸோ இப்போ நம்ம அந்த ஜோனை தான் ரீச் பண்ண போகிறோம். அதனால் நாளைக்கு என்னோடய வியூ அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா பெருசாக இல்லை, அதான் உண்மை. ஒரு சைட்வேஸ் மாதிரி தான் இருக்குது. ஸோ 25,500 கீழே சப்போர்ட்டாகவும், மேலே 25,600, 625 அண்டு இந்த வருஷத்தோட ஹை 25,670. அப்புறம் அக்டோபர் 3 அன்னைக்கு ஒரு கேப் டவுன் ஆன ஒரு 150 பாயிண்ட், 25,800லேருந்து 25,650 வந்தது மார்க்கெட். அந்த ஒரு 150 பாயிண்ட்டும் நம்ம வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ் ஜோனாக வந்து மார்க் பண்ணியிருக்கிறோம். ஸோ மார்க்கெட் இந்த 2500 லெவலை கிராஸ் பண்ணால் தான் பேரோடைய முடிவுக்கு வருவோம். நம்ம பேர் மார்க்கெட் முடிவுக்கு மறுபடியும் வந்து அகைன் ஒரு ஃப்ரெஷ் புல் ரன் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு ப்ராபபிலிட்டி இருக்குது. ஸோ மார்க்கெட் இந்த ஜோனை இப்போ கிராஸ் பண்ணி வெளியே வரணும். இந்த 150 பாயிண்ட் கேப் ஃபில்லிங் பண்ணிவிட்டு நல்ல ஒரு புல் கேண்டில் ஃபார்ம் பண்ணி மார்க்கெட் பிரேக் டவுன் பண்ணி, சாரி பிரேக் அவுட் பண்ணி வெளியே வரணும், மேலே போகணும். போச்சுன்னா மேபி இந்த இயரில் ஒரு நியூ ஃப்ரெஷ் ஹை நிஃப்டியில் லைஃப் டைம் ஹைன்னு சொல்கிறவாங்க, அந்த நியூ ஹையை மார்க்கெட் அதை நோக்கி ஒரு பயணத்தை தொடங்கும். பட் இதில் வந்து ஒரே ஒரு பிரச்சனை எனக்கு, நம்ம ட்ரம்ப்பு சார் என்னாவது சொல்லாமல் இருக்கணும். அவர் ஏதாவது சொல்லிட்டு இருந்தாருன்னா ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ இதுதான் என்னோடய வியூ நாளைக்கு. ஸோ நாளைக்கு வந்து நான் ஒரு சைட்வேஸ் வியூ தான் எடுக்கிறேன். ஸ்டில் நான் வந்து பை சைடு தான் இருக்கிறேன், கால் ஆப்பர்ச்சுனிட்டி தான் நான் எதிர்பார்ப்பேன். பட் இந்த ஜோனுக்குள்ளே மார்க்கெட் வந்து கேப் அப் ஆனாலும் செல்லிங் ப்ரெஷர் எப்படி வேணால் வந்து விழுகும். இந்த 25,670 ஆர் 650லேருந்து 25,800 லெவல். ஸோ இந்த லெவலுக்குள்ளே மார்க்கெட் கேப் அப் ஆகிடுச்சுன்னா நான் கால் ஆப்ஷன் அப்படிங்கிறதும் பிளான் பண்ண மாட்டேன், புட் ஆப்ஷனும் பிளான் பண்ண மாட்டேன். அமைதியாக வேடிக்கை பார்ப்பேன். இந்த ஜோனை மார்க்கெட் கிராஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம ட்ரேடு பிளான் பண்ணிக்கலான்ட்டு. இன்கேஸ் மார்க்கெட் கீழே ஓப்பன் ஆகுது, இன்றைக்கி க்ளோஸ் வந்து 25,666. ஸோ மார்க்கெட் கீழே ஏதாவது சப்போர்ட் லெவலில் ஓப்பன் ஆகுது 25,550 அந்த மாதிரி 500 to 530 and 550 அந்த மாதிரி ரேஞ்சில் ஓப்பன் ஆச்சுன்னா, ஈவன் மார்க்கெட் இருந்தால் 30 பாயிண்ட், ஓகே 30 பாயிண்ட் டவுன் ஆச்சுன்னா அகெயின் ஒரு புஷ் பண்ணுவாங்க மார்க்கெட்டை. இங்கேருந்து இந்த ஜோனுக்கு மறுபடியும் ஒரு புஷ்ஷிங் நடக்கும். அகைன் ரெசிஸ்டன்ஸில் ஒரு செல்லிங் ப்ரெஷர் வரும். ஸோ இனி வந்து புல் ரன் பண்ணணும், மார்க்கெட்டில் புல் கண்டினியூ ஆகணும்னா கண்டிப்பாக 25,800 மார்க்கெட் கிராஸ் பண்ணணும். அதாவது நமக்கு 2024 பேர் மார்க்கெட் ஸ்டார்ட் ஆன ஏரியா அது. ஸோ அந்த ஏரியாவை மார்க்கெட் கிராஸ் பண்ணிடுச்சுன்னா அது பெரிய ஸ்பீட் பிரேக் மாதிரி நினச்சிக்கலாம். அதை கிராஸ் பண்ணிச்சுன்னா ட்ரம்ப்பும் பெருசாக எதுவும் பேசாமல் இருக்கிறாரு அப்படின்னா ட்ரேடு வார கொஞ்சம் அமைதிப்படுத்தி வச்சுக்கிறாங்க. சைனா, இந்தியா அண்ட் யூஎஸ் எல்லாருமே கொஞ்சம் ஓகே காம்ப்ரமைஸ் ஆகலான்ட்டு வந்தாங்கன்னா டெஃபினட்டாக மார்க்கெட்டு அடுத்த புல் ரன், அடுத்த நியூ ஹையை நோக்கி அதோட பயணத்தை தொடங்கும். காலை அதோட வேகத்தை காட்டும். ஸோ நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். நாளைக்கு ட்ரேடு செஷன் அப்படிங்கிறது ஒரு கஷ்டமான ட்ரேட் செஷனாக தான் இருக்குங்கிறது என்னுடைய எக்ஸ்பெக்டேஷன். ஹோப் நாளைக்கு 2500 மேலே ஓப்பன் ஆகிடுச்சுன்னா நல்லது தான். ஒரு பெரிய கேப் டவுன் கேப் அப் கொடுத்துருச்சுன்னா, இன்னொன்று என்ன ஒரு 250.1% கேப் அப் கொடுத்துருச்சுன்னா டெஃபினட்டாக புல் ஸ்டார்ட் ஆகிடும். ஸ்ட்ரெயிட்டாகவே நானும் வந்து ஒரு பையிங் டிப் ஸ்ட்ராட்டஜி, எப்போல்லாம் மார்க்கெட் டவுன் ஆகுதோ அப்போல்லாம் ஒரு பை கால் ஆப்பர்ச்சுனிட்டி நான் ட்ரை பண்ணுவேன். 25,600 கீழே ஓப்பன் ஆகுது அண்ட் 25,500 550 அதுக்கு மேலே இருக்குன்னா அது ஒரு சைடு வைஸ்க்குள்ளே தான் மார்க்கெட் இருக்கும். ஸோ நாளைக்கு வந்து மார்க்கெட் கீழே ஓப்பன் ஆச்சுன்னா ஒரு கால் ஆப்பர்ச்சுனிட்டி ட்ரை பண்ணலாம். மேலே 2500 கீழே அந்த ஜோனுக்கு கீழேயும் ஸ்டில் ஓப்பன் ஆனாலும் வாட்ச் பண்ணலாம். பரவாயில்ல, இந்த 100-200 பாயிண்ட்டு மார்க்கெட் ரன் ஆகட்டும், நமக்கு ஒரு கிளியர் வியூ கிடைக்கட்டும், அதுக்கப்புறம் நம்ம ட்ரேட் பிளான் பண்ணிக்கலான்ட்டு. ஸோ இதுதான் என்னுடைய வியூ. நாளைக்கு மார்க்கெட் என்ன சர்ப்ரைஸ் நமக்கு வச்சுருக்குன்னு தெரியல. ஸோ மார்க்கெட்டை நம்ம புரிஞ்சு நமக்காக மார்க்கெட் ஃபங்க்ஷன் ஆகாது, நம்ம எதிர்பார்க்குற மாதிரி மார்க்கெட் ஃபங்க்ஷன் ஆகாது. மார்க்கெட் எப்படி ஃபங்க்ஷன் ஆனால் அதுக்கேற்றாப்புல நம்மளை வந்து டியூன் பண்ணிக்கணும். நம்மளுடைய ட்ரேடு பிளானையும் நம்ம ஸ்ட்ராட்டஜியும் நம்மளுடைய சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸ் லெவல்ஸ் எல்லாத்தையும் மார்க்கெட்டோடைய பர்ஃபார்மன்ஸ் அது எப்படி ஃபங்க்ஷன் ஆகுது, அப்படி எப்படி ஓப்பன் ஆகுது அப்படிங்கிறத பொறுத்து நம்ம வந்து டியூன் பண்ணி நம்மளுடைய ஸ்ட்ராட்டஜியை ரிவ்யூ பண்ணி நம்ம ட்ரேடை வந்து எக்ஸிக்யூட் பண்ணோம்னா அட்லீஸ்ட் லாஸை கட் பண்ணலாம். ஸோ ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டி லாஸ் ட்ரேடில் என்டர் ஆகிடக்கூடாது. ஒரு மோசமான ட்ரேடில் என்டர் ஆகிட்டோம்னா ஒன்றுமே பண்ண முடியாது. புல் ரன்னில் போய் புட் எடுக்கிறது, பேரில் இருக்கிற டேயில் அன்றைக்கி போய் கால் எடுத்துகிட்டு உட்காந்துட்டுருக்கிறது, அதை விட ஒரு பிளண்டர் மிஸ்டேக் மார்க்கெட்டில் இருக்காது. ஒரு ட்ரேடருடைய நைட் மேர் ஆகிடும் அது. ஸோ நான் அதை மட்டும்தான் அவாய்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன். எனக்கு ப்ராஃபிட் செகண்டரி. அப்புறம் எல்லோரும் இந்த 95% traders are making loss, only 5% are making profit, அதுலேயும் 4% வந்து ப்ரோக்கரேஜ் பண்ணிடுறாங்க. ஸோ பேலன்ஸ் 1% தான் அவங்க பாக்கெட்டுக்கு போகுது ப்ராஃபிட்டு அப்படிங்கிற ஒரு டேட்டா இருக்குது. ஸோ நான் 95% கிளப்பில் இருக்க விரும்பலை. நான் 1% கிளப்பில் இருக்கிறேன் இல்லைங்கிற செகண்டரி. என்னுடைய மெயின் மோட்டிவேஷன் 95% கிளப்பில் நான் இருக்கக்கூடாது. அட்லீஸ்ட் 4% கிளப்பில் இருந்தாலும் நம்ம மணி நம்மக்கிட்ட தான் இருக்கும். ஓகே, ப்ரோக்கருக்கு நம்ம ப்ராஃபிட் பண்ணி கொடுத்தாலும் நம்ம மணி நம்மக்கிட்ட இருக்குது. நம்மளும் டெய்லி லேர்ன் பண்ணுவோம். ஸோ மணியும் சேஃபாக இருக்கும். So better to avoid 95% club, try to join 4% club. First step அதுதான். அதுக்கப்புறம் நம்ம 1% கிளப்பை நோக்கி நம்ம ட்ராவலை ஸ்டார்ட் பண்ணலாம் மார்க்கெட்டில். ஏன்னா மார்க்கெட் எங்கேயும் போகாது, அது அங்கே தான் இருக்கும். நம்ம கேபிட்டல் கரைஞ்சிருச்சு, நம்ம ஹியூஜ் லாஸ் பண்ணிட்டோம், நம்ம தான் காணாம போய்டுவோம் மார்க்கெட்டில். ஸோ இந்த லெசனை வச்சுட்டு தான் நான் ட்ரேடை வந்து எக்ஸிக்யூஷனே பண்ணுறேன். சின்ன சின்ன ப்ராஃபிட்டை டார்கெட் பண்ணுறேன். சின்ன வால்யூம் தான், 5 லாட் அப்படிங்கிறது என்னுடைய ஆஸ் ஆஃப் now. நான் அது அடுத்து 10 லாட் டார்கெட் அதே மாதிரி இன்க்ரீஸ் பண்ணுறது அப்படிங்கிறது அடுத்த படி. ஸோ முதல் படியை முற்றி நல்லா வெற்றிகரமாக நம்ம முடிச்சிட்டோம்னா இரண்டாவது படி நம்ம வந்து ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்கலாம். எனக்கு ஒன்றும் அவசரம் இல்லை. ஏன்னா நான் எப்போ வேணால் 3000 குவான்டிட்டி என்னால் போட முடியும், 5000 குவான்டிட்டி என்னால் போட முடியும், கேபிட்டல் கொண்டு வர முடியும். பட் அது மேட்டர் கிடையாது. 5000 குவான்டிட்டிக்கான கேபிட்டல் கொண்டு வந்து அதை கரைச்சிடக்கூடாது. அதனால தான் நான் 5 லாட்ஸ்லேருந்து ஸ்டார்ட் பண்ணி போயிட்டுருக்கிறேன். Let's hope நம்ம வந்து ஸ்ட்ராட்டஜி ஸ்ட்ராங் பண்ணுவோம். அதே டைமில் லாட்ஸ் இன்க்ரீஸ் பண்ணிவிட்டு ப்ராஃபிட்டையும் இன்க்ரீஸ் பண்ணி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக க்ரோ ஆகலாம். நீங்களும் உங்கள் ட்ரேட் பிளானை ப்ராப்பராக பண்ணுங்கள், அவசரப்பட வேணாம். என்ட்ரியில் மட்டும் அவசரப்படாதீங்க. எக்ஸிட் ஓகே, அது உங்களுக்கு 1000 ரூபா வந்தால் ப்ராஃபிட்டு, 2000 வந்தால் ப்ராஃபிட்டு, அது ஒவ்வொருத்தருடைய மனநிலை. நான் வந்து 15,000 ப்ராஃபிட் டார்கெட் பண்ணாமல் நான் 3000 டார்கெட் பண்ணுறேன். ஸோ நான் நிறைய ட்ரேடை வந்து மிஸ் பண்ணியிருக்கிறேன். பெரிய ட்ரேடை வந்து 3000 ப்ராஃபிட்டில் வெளியே வந்துடுவேன். பட் அது 10 கொடுக்கலாம், 15 கொடுக்கலாம். நான் ஒரு 1 hour hold பண்ணியிருந்தேன்னா இன்றைக்கி கூட ஒரு ட்ரேடை மிஸ் பண்ணிட்டேன். இவனை டபுள் ஆகிடுச்சு. எஸ், ஏன்னா நல்ல புல்ரன் ஆச்சு, டபுள் ஆகிடுச்சு. பட் அது பிரச்சனை இல்லை, என் கேபிட்டல் இருக்குது, ஸ்டில் இருக்குது என்கிட்ட. நேற்றுக்கு என்ன கேபிட்டல் நான் க்ளோஸ் பண்ணோம் அந்த கேபிட்டல் இன்றைக்கி ஈவினிங் க்ளோசிங் என்கிட்ட இருக்குது. So I happy. அதுக்கு நம்ம first happy, thanks to market அப்படிங்கிறத நான் சொல்லுவேன். அதுக்கப்புறம் ப்ராஃபிட்டுங்கிறது செகண்டரி. முதல்ல நம்ம சர்வை பண்ணணும். சர்வைவல் அப்படிங்கிறது இல்லைன்னா அப்புறம் அங்கே ப்ராஃபிட்டுக்குங்க வேலையை அதுக்கான வார்த்தையை அங்கே நம்ம உச்சரிக்க முடியாது. ஸோ ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பண்ணலாம். ஸ்லோ அண்ட் ஸ்டடி வின்ஸ்ன்னு சொல்லுவாங்க. பார்க்கலாம். Thank you.